கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பயம் பல காரணங்களால் வருங்கய்யா. பயத்துக்கு அடிப்படை ஒரு காரணம்லாம் சொல்ல முடியாது. முதல்ல பயம் வர்றதுக்கு காரணம் அறிவு தான். அடிப்படையாக ஒரு காரணம் என்னடான்னா அறிவு தான். என்ன அறிவு? ஏன்னா ஒன்றை தெரிய வச்சுருவாங்க. இது ஆசிடு, கையை விட்டேன்னா கரைஞ்சி எலும்பெல்லாம் உருகி ஊற்றிடும்னு சொல்லி நீ கத்தினேன்னா போன உடனேவே தண்ணியை பார்த்தா கூட ஆசிட்டு பயப்படுவேன். முதல்ல குச்சி எதனா விட்டு ஆட்டு தான் நம்ம கையை விடுவேன். ஏன்? எதனால் வந்து பயம்? ஆசிட்டு ஒன்று தெரிய கட்டினா ஆகும், கை நேராக எதுவும் போய். இப்போ பயம் நல்லதா கெட்டதா? ரெண்டு ஒயரு சும்மா தொட்டு பார்க்கலாம், சாக்கு வச்சு கை ஊந்து ஒருத்தர் செத்துட்டார். இப்போ ஒயரில் கரண்ட் இருக்குன்னு பச்சிட்ட தெரிஞ்சிச்சு. இப்போ நல்லா சும்மாக்கிற ஒயர் ஒரு 300 மணியில் ஒன்றுமே இல்லை. ஆனால் நீ எப்படி பண்ணுவேன்னு நினைக்கிற?
தொடவும்
தொடவே மாட்டேன், கம்பியில் கையே வைக்க மாட்டேன்.
சாக்கடிச்சிடும்.
எதனால்?
பயம், அறிவு.
அறிவுனால. இல்லைண்ணா
அறிவு இல்லைன்னா போய் வெட்டி.
எத்தனை வாட்டி டிரான்ஸ்ஃபார்மரில் காக்காங்கெல்லாம் செத்து போகுது, அப்போ இப்போ போய் ஏன் சாவுறான்? ஏன் சாவுது காக்காங்க? அறிவு இல்லை. ஆனால் நமக்கு அது டிரான்ஸ்ஃபார்மர் மழை வந்துச்சுன்னா உஷாராயிடுவோமா இல்லையா? ஒயர் மிதிக்கக்கூடாது, பார்த்து போயிடணும், யாருக்குன்னா சாக்கு வச்சா கிட்ட போகக்கூடாது, அப்படி தானே ஆகிறோம்.
தொடக்கூடாது.
எப்படி ஆகணும்? இப்போ அடிப்படை என்ன?
அறிவு நல்லது,
அறிவு. நல்லதா கெட்டதா? இப்போ சாமி இருக்குது கண்ணை குத்தன்றாங்க. இப்போ
கெட்டது.
நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. ஒன்று கெட்டதுன்னா முடிவுக்கு வர முடியாது, நல்லதுன்னு என்ன பண்ண முடியாது. பயம்னு ஒன்று இருக்குது மனுஷனுக்கு, அது நல்லது. எதனால்? அறிவுன்னு ஒன்று இருக்கிறதுனால. செக் பண்ணிட்டு தான் போகலாம். அண்ணா இப்போ சாக்கடிதா இல்லையான்ட்டு ஒரு கம்பி எடுத்து உள்ள குறுக்கு வச்சேன்னா ஸ்பார்க் வந்தானே ஏதோ கரண்ட் இது இல்லைன்னா இல்லை. ரெண்டு கம்பியுமே முடிக்கிட்டேன்னா நீ எவ்வளோ தூரம் டெவலப் ஆகிறே அவ்வளோ தூரம் பயம் போயிடும். அப்போ முழு அறிவு வந்தால் பயம் என்ன ஆகிடும்? அப்போ அரைகுறை அறிவு தான் பயம். முழு அறிவு வந்துச்சானா கையாளுறதுக்கு பயம் நல்லது, கையாளுறதுக்கு அடிப்படை அறிவுக்கு பயம். பயத்துக்காரனா குழந்தை வரும்போது பாம்பு வந்தால் டான்ஸ் ஆகுதுன்னு நினச்சின்னு சிரிச்சுன்னு இருக்கும். நல்ல பாம்பு படம் எதுன்னு ஆகுதுன்னு வச்சுக்கேன், என்ன படம் எடுக்குதுன்னு தெரியலையே, கேமரா இல்லாமல் படம் எடுக்குதுன்னு குழந்தைங்க பார்த்துன்னு இருக்கோம். நாம் எப்போ கொட்டிடணுமோன்னு பார்த்து நிற்போம். அதே பாம்பை கொஞ்சம் அறிவாளி ஆகிட்டு இருப்பார். அவர் கையை வச்சு இப்படி காட்டின்னு கணக்கை போய் பிடிச்சிப்பார். அதையே இப்போ யார், இப்போ நம்ம கரெக்டாக அவர் கரெக்டா? குழந்தை ஒன்று பாம்பை பார்த்து பயப்படாமல் இருக்குது. ஃபுல்லாக தெரிஞ்சுன்னு பாம்புனா இவ்வளோ தான், இங்கே கவனிச்சிருந்தா வேறு ஒன்று கவனிக்க தெரியாது, எதுக்கு நம்ம பின்னாடி போய் என்ன பண்ணிக்கலாம் பிடிச்சிக்கலான்ற அளவுக்கு அறிவு வந்துச்சு. இப்போ நம்மள மாதிரி அரையும் குறையுமா பார்த்து ஓடுறோம்னா பதறி போய் ஓடி போய் இடிச்சுன்னு செத்துட்டு இருப்போம் பாம்பு கொத்துறதுக்கு முன்னாடியே. கரெக்ட் தானே? பயம் நல்லதா கெட்டதா? நல்லது கெட்டது கலந்துருக்குது. நான் தான் கையாளுற விதத்தில் தான் இருக்குது. அப்போ பயத்தை கையாளணும். பயம் நல்லது, அறிவுனால வந்தது, அதை கையாள கற்றுக்கணும், அவ்வளோதான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.